ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. குருவாயூரப்பா.
நம்ம Pragalya சேனலில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது பக்தி பயண காட்சிகள் தான். வாங்க, நம்ம சேனலில் கிருஷ்ணன் கோயில் வீடியோ அதிகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இந்த கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். இப்போ நாம் பார்த்த காட்சிகள் கோயில் முன்னாடி உள்ள மேல்புத்தூர் ஆடிட்டோரியத்தில் நடந்த கலை நிகழ்ச்சிகள் தான். இப்போ நாம் பார்க்கக்கூடியது கோயில் முன்னாடி உள்ள நடைபாதை. இது கிழக்கே நடான்னு சொல்லுவாங்க, அதாவது கிழக்கு வாசல். இந்த கிழக்கு வாசலில் நடைபாதை கொஞ்சம் அகலப்படுத்தியிருக்காங்க. புதிதாக கட்டப்பட்டுள்ளது இந்த நடைபாதையும் அதன் முன்பு உள்ள முகப்பு வாசலும். புதுசாக கட்டப்பட்டுள்ள இந்த நடைபாதையில் உள்ள தூண்களில் கண்ணனுடைய பத்து வகையான தோற்றங்களை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த தெய்வீக காட்சிகளை பார்த்தபடியே நாங்கள் நடந்தோம். முன்பகுதியில் இப்போ நாம் போகக்கூடியது முன்பகுதியில் உள்ள முகப்பு வாசலையும் நம்ம பார்த்துடலாம்.
கிருஷ்ணா குருவாயூரப்பா. ஓம் நமோ நாராயணாய. கிருஷ்ணா குருவாயூரப்பா. ஓம் நமோ நாராயணாய.
நாம் நேரில் வந்து பார்க்க முடியாட்டா கூட இந்த காட்சிகளை நம்ம கண் முன்னாடி ஓட விடும்போது கண்ணனே நம்ம கண் முன்னாடி வந்து நிற்பாங்க இல்லையா? நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சனநீர். இது போல இந்த காணொளி மூலமாக எங்களோடு தெய்வீக பயணத்தில் கலந்தமைக்கு நன்றி. இனி அடுத்த நல்ல காணொளியில் நாம் பார்க்கலாம். Thank you.